வணக்கம், நான் உங்கள் தாரா. இது my dear demon அத்தியாயம் அறுபத்தி ஒன்பது. தியாவிடம் வந்த தீரன், நீங்கிருந்து வெளியெல்லாம் போக வேணாம் என்று சொல்ல தியா ஒரு பெருமூச்சை விட்டாள். ரொம்ப சந்தோஷப்படாத, இங்கே தான் நீ இருப்ப, ஆனால் என் மனைவியா இல்லை வேலைக்காரியா என்று தீரன் சொல்லவும் தியா அதிர்ச்சியுடன் தீரனை பார்க்க, என்னை அப்படி பார்க்காதடி, உன்னை பார்க்க பார்க்க கோவமா வருது, இனி நீ இந்த வீட்டில் வேலைக்காரி மட்டும்தான், என்னைக்குமே என் வைஃபா மாற ட்ரை பண்ணாத என்று தீரன் கத்தவும் தியா பயந்து நடுங்கினாள். ஏய், நான் சொல்றது புரியுதா இல்லையா என்று தீரன் அதட்டவும் தியா ம் என்று தலையாட்டினாள். தீரன் அவளை பார்த்து முறைத்துவிட்டு குளியலறைக்குள் சென்றவன் குளித்து முடித்து தயாராகி ஆபீஸிற்கு கிளம்பிக் கொண்டிருந்தான். தியா சுவற்றின் ஓரமாக நின்று கொண்டிருந்தாள். அவளை கண்டுகொள்ளாத தீரன் வேகமாக இறங்கி கீழே சென்றுவிட தியா செய்வதறியாது அப்படியே உட்கார்ந்து விட்டாள். தயாராகி வந்த தீரனை பார்த்த தாத்தா, எங்க தீரா கிளம்பிட்ட என்று கேட்க, வேறெங்க, ஆபீஸ்க்கு தான் தாத்தா என்றான். தீரா, இன்னைக்கே ஆபீஸ்க்கு போயாகணுமா என்ன என்று தாத்தா கேட்கவும், ஆமா தாத்தா, என்னால் இங்கே இருக்க முடியல, இங்கே இருக்க ஒவ்வொரு நிமிஷமும் என் கோபம் அதிகமாயிட்டே இருக்கு, நான் கிளம்புறேன் என்று தீரன் சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பவும் சரவணனும் தீரனுடன் சென்றான். இப்ராஹிமை பார்த்த தாத்தா, என்னப்பா இப்படி சொல்லிட்டு போறான் தீரன் என்று கேட்க, இல்லை தாத்தா, பையா போகட்டும், ஆஃபீஸ் போனா கொஞ்சம் மனசு ரிலாக்ஸ் ஆகும் என்று இப்ராஹிம் சமாதானப்படுத்தி கொண்டிருக்க அதிதி நடப்பவற்றையெல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தாள். தியா இப்ப என்ன பண்ணிட்டு இருப்பா என்று யோசித்த அதிதி, சரி போய் பார்க்கலாம் என்று நினைத்தவாறு தீரனது அறையை நோக்கி சென்றாள். அதிதி கதவை தட்டி கொண்டு அறைக்குள் செல்லவும் அறை முழுவதும் பொருட்கள் உடைந்தும் சிதறியும் கிடந்தன. தியா சுவற்றின் ஓரமாக இடிந்து போய் உட்கார்ந்திருந்தாள். அவளது இந்த கோலத்தை பார்த்த அதிதிக்கு அவ்வளவு சந்தோஷமாக இருந்தது. உடனே தனது முகத்தை சோகமாக மாற்றிக்கொண்ட அதிதி, என்ன தியா, ஏன் இப்படி உட்கார்ந்திருக்க என்று கேட்க அவளோ பதில் சொல்லாமல் அப்படியே உட்கார்ந்திருந்தாள். சரி எந்திரி தியா, இப்படியே உட்கார்ந்திருந்தா எப்படி என்று கேட்கவும் தியா கண்களிலிருந்து கண்ணீர் வழிய அதை பார்த்து உள்ளுக்குள் ரசித்து கொண்ட அதிதி, இப்படி நீ அழறதாலெல்லாம் நடந்ததெல்லாம் மாறிட போகுதா என்ன என்று குத்தலாக கேட்கவும் தியாவிற்கு மேலும் கஷ்டமாக இருந்தது. தீரனும் பாவம் தானே தியா, உனக்கு அது புரியுதா? தீரன் பக்கத்துல இருக்க நியாயத்தையும் நீ கொஞ்சம் புரிஞ்சுக்க, என்ன இருந்தாலும் நீ இவ்வளோ பெரிய விஷயத்த மறைச்சிருக்க கூடாது என்று தியாவை மேலும் வேதனைப்படுத்தி கொண்டிருந்தாள். தியாவிற்குத்தான் குற்ற உணர்ச்சியாக இருந்தது. தீரன் உன்னை எவ்வளவு நம்பினா, ஏன் இப்படி பண்ண என்று அதிதி கேட்கவும் அவள் கேள்வியால் மனமுடைந்த தியாவோ தனது முகத்தை மறைத்து கொண்டு மீண்டும் அழ ஆரம்பித்து விட்டாள். ஐயோ தியா, நான் உன்னை கஷ்டப்படுத்தணுங்கிறதுக்காகலாம் கேட்கல, எதுக்காக நீ தீரன் கிட்ட சொல்லலன்னு தான் கேட்டேன் என்று சொல்லவும், ப்ளீஸ் மேடம், என்னை கொஞ்சம் தனியா இருக்க விடுங்க என்று தியா அழவும், சரி தியா, நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ணல, எல்லாம் சரியாயிடும் என்று அதிதி அவ்வறையிலிருந்து வெளியே செல்ல தியாவிற்கு தன்மேல் தான் கோபம் வந்தது.
தீரன் பாவம், அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பான் என்று தன் மனசாட்சி கேள்வி கேட்கவும், தப்பு பண்ணிட்டேன், ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன், தீரன்கிட்ட எல்லாத்தையும் முன்னாடியே சொல்லியிருக்கணும் என்று புலம்பினாள். தீரன் சென்ற பிறகும் தியா அறையை விட்டு வெளியே வரவே இல்லை. அங்கு நின்று கொண்டிருந்த டேவிட்டை பார்த்த தாத்தா, தியா இன்னும் சாப்பிட கீழே வரலையா என்று கேட்க, இல்லைங்க தாத்தா, அவங்க வரவே இல்லை என்று சொல்லவும், காலை உணவிற்கும் வரவில்லை, மதிய உணவு நேரம் முடிந்தும் தியா அறையை விட்டு வெளியே வராததை எண்ணி கவலையில் இருந்தார் தாத்தா. சரி, ஒரு பிளேட்ல சாப்பாடு எடுத்துட்டு போயிட்டு தியா ரூம்லேயே கொண்டு போய் கொடு என்று சொல்லவும், சரிங்க தாத்தா என்று டேவிட் ஒரு பிளேட்டில் உணவை எடுத்துக்கொண்டு சென்றான். அவனுடன் லெப்டும் தண்ணீர் கிளாஸை எடுத்துக்கொண்டு உள்ளே செல்ல தியா அப்பொழுதும் அதே நிலையில் உட்கார்ந்திருந்தாள். கதவு திறந்திருக்கவும் கதவை தட்டிவிட்டு டேவிட்டும் லெப்டும் உள்ளே சென்றனர். அங்கிருந்த தியாவை பார்த்தவர்களுக்கு என்ன சொல்வது என்றே தெரியாமல் அவள் அருகில் சென்று உணவு தட்டையும் தண்ணீர் கிளாஸையும் வைத்தனர். தியா எந்தவித உணர்ச்சியும் இல்லாமல் அப்படியே உட்கார்ந்திருக்க டேவிட் மெல்ல பேச ஆரம்பித்தான். சிஸ்டர் சாப்பிடுங்க சிஸ்டர், இன்னும் எவ்வளோ நேரம் தான் சாப்பிடாம இருக்க போறீங்க என்று டேவிட் கேட்கவும் தியா பதில் சொல்லாமல் குனிந்து கொண்டிருந்தாள். இப்படியே உட்கார்ந்திருந்தா எதுவும் தானா சரியாகாது சிஸ்டர் என்று சொல்ல அருகில் இருந்த டேவிட், ஆமா சிஸ்டர், ஏதோ நடந்தது நடந்துடுச்சு, விட்டுட்டு அடுத்த வேலையை பாருங்க சிஸ்டர், சாப்பிடுங்க என்று சொல்லவும், இல்லைண்ணா எனக்கு எதுவும் வேண்டாம் என்று சொன்னாள் தியா. ஐயோ சிஸ்டர், நீங்க சாப்பிடாம பட்னியா இருக்கிறதால எதுவும் மாற போறதில்ல, எந்திரிச்சு சாப்பிடுங்க என்று டேவிட் கனிவாக சொல்லவும், இல்லைங்க அண்ணா, நான் சாப்பிட்டு உயிரோட இருந்து என்ன பண்ண போறேன் என்று விரக்தியாக தியா சொல்லவும், ஐயோ சிஸ்டர், அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, தீரன் சார் உங்க மேல உயிரையே வச்சிருக்காரு, அது உங்களுக்கும் நல்லாவே தெரியும் என்று டேவிட் சொல்லவும், ஆமா சிஸ்டர், தாத்தா கூட நீங்க சாப்பிடலன்னு ரொம்ப கவலையா இருக்காரு என்றான் லெஃப்ட். இல்லைங்க அண்ணா, என்னாலதான் எல்லாம் எல்லாரும் கஷ்டப்படுறதுக்கு நான் தான் காரணம் என்று தியா அழவும், சிஸ்டர் அழாதீங்க, தப்புன்னு தெரிஞ்சிருச்சுல்ல, அதை எப்படியாச்சும் சரி பண்ண முயற்சி பண்ணுங்க என்று சொல்லவும் தியா டேவிட்டை பார்த்து விழிக்க, தீரன் சார் கோபத்தை குறைக்க ஏதாவது முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா தீரன் சாருக்கு உங்க மேல இருக்க காதல் அவரோட கோபத்தை குறைச்சிரும், ஏன்னா உங்களை அவர் அவ்வளோ லவ் பண்றாரு என்று டேவிட் சொல்லவும் தியா யோசிக்க ஆரம்பித்தாள். எந்திரிங்க சிஸ்டர், எந்திரிச்சு சாப்பிட்டு தெம்பா போராடுங்க, எல்லாம் நல்லதே நடக்கும் என்று சொன்ன டேவிட் லெப்டை அழைத்து கொண்டு அறையை விட்டு வெளியே சென்றான். டேவிட் சொன்னதை கேட்ட தியாவிற்கு சற்று ஆறுதலாக இருந்தது. இருப்பினும் அவளால் தீரனது கோபத்தை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அப்படியே தான் உட்கார்ந்திருந்தாள். இரவு எட்டு மணிக்கு தான் தீரன் வீட்டிற்கே வந்தான். வந்தவன் தனது அறைக்கு செல்ல அறை முழுதும் இருட்டாக இருந்தது. லைட்டை போட்டுவிட்டு திரும்ப தியா காலையில் உட்கார்ந்திருந்த அதே இடத்தில் தனது கால்களை மடக்கி குறுக்கிக் கொண்டு படுத்திருந்தாள். அவள் அருகில் பிளேட்டில் இருந்த சாதம் காய்ந்து போய் இருந்தது. அதை பார்த்த தீரனுக்கு என்ன நடந்தது என்று புரிந்துவிட்டது. லைட்டை போட்டதும் தியா கண் விழித்து பார்க்க அவள் முன்னால் தீரன் நின்று கொண்டிருந்தான். அவனை பார்த்ததும் எழுந்து உட்கார்ந்த தியா முழங்காலை கட்டிக்கொண்டு கீழே குனிந்தபடியே இருக்க அங்கிருந்த பிளேட்டையும் அவளையும் மாறி மாறி பார்த்த தீரன், என்ன டிராமா பண்றியா என்று கேட்டான். தியா பதில் சொல்லாமல் அமைதியாக இருக்கவும், எந்திரி என்று முதலில் தீரன் மெல்லமாக சொல்ல தியா அப்படியே உட்கார்ந்திருந்தாள். கோபமடைந்த தீரன் மீண்டும் எந்திரிடி என்று அதட்டவும் அதை கேட்ட தியா பயந்து எழுந்து நிற்க, இந்த ரூம் எல்லாம் கிளீன் பண்ணிடு, இங்க இருக்க பிளேட்ல இருக்கதை கொண்டு போய் கொட்டிட்டு வர்ற என்று தீரன் மிரட்டலாக சொல்லவும் தியா அவனை பார்த்து விழித்தாள். என்ன அப்படி பார்க்கிற, நீ இந்த வீட்டோட வேலைக்காரின்னு சொன்னது உனக்கு மறந்துருச்சா என்ன என்றான். தியா கண்களில் கண்ணீர் வழிய இல்லை என்று தலையாட்டியவள் அங்கு சிதறி கிடந்த பொருட்களை எல்லாம் அடுக்கி வைக்க ஆரம்பித்தாள். தீரன் குளியல் அறைக்கு சென்று விடவும் அவன் வருவதற்குள் அங்கிருந்த பொருட்களை எல்லாம் அடுக்கி வைத்தவள் தொடப்பத்தை எடுத்து பெருக்கிக் கொண்டிருக்க அங்கு சில கண்ணாடி துண்டுகள் கிடந்தன. தீரனை பார்த்து கொண்டே அவற்றை எடுத்து போட்டு கொண்டிருக்க அதிலிருந்த ஒரு கண்ணாடி துண்டு அவள் கையில் குத்தவும் ஆ என்று கத்திவிட்டாள். அவளது அலறல் சத்தத்தை கேட்ட தீரன் பதறியவாறு தன்னை மறந்து அவளிடம் வந்தவன் அவள் கையில் வழிந்த ரத்தத்தை பார்த்து பதறிவிட்டான். தியா தீரனை பார்த்து விழிக்கவும் சட்டென்று தன்னை நிதானப்படுத்தி கொண்டவன், ஒரு வேலையை கூட உன்னால் உருப்படியை செய்ய முடியாதா என்று திட்டவும் தியா அழுது கொண்டே அமைதியாக நிற்க அவள் கையை பிடித்து தர தரவென்று இழுத்து வந்து சோஃபாவில் உட்கார வைத்தான். முதலுதவி பெட்டியை திறந்து தியாவின் கைக்கு மருந்து போட்டு காயத்தை கட்டிவிட்டவன், போ போய் ஒழுங்கா வேலையை பாரு என்று எழுந்து செல்ல தனக்கான காதல் தீரனிடத்தில் துளியும் குறையவில்லை என்பதை புரிந்து கொண்ட தியாவிற்கு சற்று நிம்மதியாக இருந்தது. தியா தீரனையே பார்த்து கொண்டிருக்க அவளை கவனித்தவன் என்ன என்று கேட்க ஒன்றுமில்லை என்று தலையாட்டிய தியா அவனது பார்வையில் பயந்து அங்கிருந்து ஓடிவிட்டாள். வேலையை முடித்து வந்த தியா தனது உடைகளை எடுத்துக்கொண்டு குளிக்கச் செல்ல தீரன் அவளை தான் கள்ளத்தனமாக பார்த்து கொண்டிருந்தான். குளித்து முடித்து வந்த தியாவின் முகம் நிலவை போன்று பிரகாசிக்க தீரனது கண்கள் அனிச்சையாக அவளிடமே சென்றது. தீரா அவளை பார்க்காத என்று தன்னைத்தானே திட்டிக் கொண்ட தீரனை பார்த்த தியாவிற்கு சிரிப்பு வந்துவிட்டது. தீரன் அவளை பார்த்து முறைக்கவும் தியா அப்படியே சென்று ஓரமாக நின்றாள். இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட்ல மீட் பண்ணலாம். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த அத்தியாயத்துல மீட் பண்ணலாம். டாடா.